மணல் கொள்ளை மாஃபியா திமுக அரசு. திமுக ஆட்சி என்றாலே மணல் கடத்தல், ரேஷன் அரிசி கடத்தல், போதைப் பொருட்கள் விற்பனை, கள்ளச்சாராய விற்பனை என பல சட்டவிரோத செயல்கள் தலைவிரித்து ஆடுவது வாடிக்கை. அதுவும் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட திராவிட மாடல் திமுக ஆட்சியில் சட்டவிரோத செயல்களின் புகலிடமாக தமிழ்நாடு விளங்கி வருகிறது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற உடனேயே ஆற்றுக்குள் சென்று மணலை அள்ளிச் செல்லலாம், எந்த அதிகாரியும் தடுக்க மாட்டார்கள் என்று முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சொன்னதை தமிழக மக்கள் மறந்திருக்க மாட்டார்கள். தூத்துக்குடி மாவட்டம் முள்ளக்காடு கடற்கரையில் மண் எடுக்கப்படுவது, கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் அடுத்த முடியனூர் தென்பெண்ணை ஆற்றில் இரவு நேரங்களில் மணல் தோண்டி எடுக்கப்பட்டு கடத்தப்படுவது, மணலூர்பேட்டை அடுத்த சித்தப்பட்டினம் ஏரியில் பட்டப்பகலில் மண் தோண்டப்பட்டு லாரிகளில் கடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கரூர் மாவட்டம் வாங்கலில் காவிரி ஆற்றின் கரையோர பகுதியில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் மணல் அள்ளப்படுகிறது. இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே ஏற்பட்ட தகராறில் ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். அது மட்டுமின்றி புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் காமராஜர் நகர் பகுதியைச் சேர்ந்த இருவர் மணல் கடத்தல் தொடர்பாக வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் மணல் கடத்தல் நடைபெறுவதும் இதன் மூலம் படுகொலைகள் நடப்பதும் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. மணல் கொள்ளையில் ஈடுபடுவோரை திமுக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்காமல் அவர்கள் மீது மென்மையான போக்கினை கடைபிடித்து வருவதுதான் இதுபோன்ற கொலைகள் அதிகரிக்க வழிவகுக்கிறது. திமுக அரசு இதுபோன்ற மென்மையான போக்கினை கடைபிடிப்பதற்கு காரணம் ஆளும் கட்சியை சார்ந்த முக்கியமான அரசியல் புள்ளிகள் மணல் கொள்ளையில் ஈடுபடுவதுதான். கரூர் அமராவதி காவிரி ஆற்றில் சட்டவிரோதமாக மணல் அள்ளிய புகாரில் திமுக பொதுக்குழு உறுப்பினருக்கு சொந்தமான இருபத்தி ஆறு லாரிகள் பறிமுதல் செய்யப்பட்டது இதற்கு ஓர் உதாரணம். மணல் கொள்ளை தொடர்ந்து நடைபெறுவதன் மூலம் நிலத்தடி நீர் குறைந்து பொதுமக்கள் தண்ணீருக்கு அல்லல் பட வேண்டிய அவல நிலை திமுக ஆட்சியில் உருவாகக்கூடும். எனவே திமுக அரசை வீழ்த்தி மக்கள் விரோத ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைப்போம்.